ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெஜிடேபிள் பிரிஞ்சி செய்ய போகிறோம். கொஞ்சம் வெங்காயம், 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்காங்க. கேரட்டு, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்காங்க. இது பிரிஞ்சி சாதம், சிம்பிளான பிரிஞ்சி சாதங்க. பெரிய இலையை போட்டிருக்காங்க. இப்போ வந்து எண்ணெய் காயுது. எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் ஒரு பட்டை, சோம்பு, அந்த அன்னாச்சி பூ, ஏலப்பூ இல்லையம்மா, என்ன இது? இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு தட்டி போட்டது, பச்சை மிளகா எல்லாம் வந்து கொஞ்சம் வதங்கின பிறகு இப்போ வெங்காயம் போடணும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் வதக்கணுங்க. உடனே கேரட்டு போட்டுடணுங்க. கேரட்டு போட்டு கேரட்டும் சேர்ந்து வதங்கணும். இது வந்து ஒயிட் பிரிஞ்சிங்க. இது தக்காளி போடாது. இது வெறும் ஒயிட்டாக இருக்கும். அதனால் வந்து தக்காளி சேர்க்கல. இது ஒயிட் பிரிஞ்சி. இதனால் அப்படியே வதங்கணுங்க. இது எங்கள் அடுப்பு ஃபாஸ்ட்டு, நல்லா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ரைஸ் போடுறாங்க. நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசியை போட்டுக்கலாம். எத்தனை ஆளாக்கம் போட்டிருக்கா? 2 ஆளாக்கு ½ கேஜி அரிசி போட்டிருக்காங்க. கிண்டி விடு. 2. 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. 2 ஆளாக்கு அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்காங்க. அது ஒரு கிண்டி கிண்டி விட்டு அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். உப்பு சால்ட்டு போடணும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இருக்குது பாருங்கள்.